வணக்கம். ஒரு வீட்டிற்காகட்டும் ஒரு கடைகளுக்காகட்டும் மாடிப்படிகளை நாம் அமைக்கும் போது அந்த மாடிப்படிகள் தவறில்லாமல் அமைக்க தெரிய வேண்டும். பெரும்பாலும் படிக்கட்டுகள் தவறாக அமையும் போது அந்த வீட்டில் வாழ்க்கை முறையும் தவறாக அமைகிறது. எந்த காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலை, வடக்கு இந்த பாகங்களில் மாடிப்படிகளை அமைப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இப்போது இந்த இடத்தை கவனியுங்கள். நிருதி மூலை, அக்னி மூலை, ஈசான்யம், வாயு. இது கிழக்கு பார்த்த ஒரு வீடு. உதாரணமாக இது போன்ற வீட்டில் காங்கிரீட் தளம். இந்த காங்கிரீட் தளத்தில் ஈசான்யத்தை தவிர்க்கிறோம் என்று சொல்லி சுமார் சில அடிகள் முன்வாங்கி இங்கே படிக்கட்டுகள் மடக்குப்படி சுமார் 6 அடி அளவு அமைக்கிறார்கள். அப்படி அமைக்கும்போது இதை தாங்கி பிடிப்பதற்காக இந்த இடத்தில் தூண் உள்ளது. தூண் வைத்து இங்கே ஏறுகிறார்கள். இதில் ஏறி இங்கே வந்து திரும்பி இங்கே உச்சத்தில் உள்நுழைவது. இதுபோல் மாடிப்படியை அமைக்கிறார்கள். இப்போது இதுபோல மாடிப்படி இங்கே ஏறி இங்கே திரும்பி இங்கே வந்து உள்நுழைவது சரி. மாடிப்படியில் உச்சமான இடம் என்று சொல்லும் கிழக்கு மூலையிலோ வடக்கு மூலையிலோ உள்நுழைவதில் தவறில்லை. ஆனால் படி அமைக்கப்பட்டிருக்கும் முறையை கவனியுங்கள். முன்னாடி இருந்து பார்ப்பதற்கு மாடல் நன்றாக இருந்தாலும் நன்றாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்போது இங்கே தூண் ஒன்று தரையில் முட்டி இருக்கிறது. இந்த தூணுக்கும் இந்த சுவற்றுக்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லாமல் கீழே ஓபனாக விட்டு விடுகிறார்கள். அப்படி விட்டால் இந்த படி அமைப்பானது வீட்டை சேராமல் தனியாக இருக்கிறதாம். அது எப்படி என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை. அவ்வாறு இல்லாமல் இப்போது இது சுமார் 52 அடிகள், சரி 30 அடிகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள் இந்த நீளம். இப்போது இந்த படிக்கு 6 அடி தேவைப்படும். இந்த 6 அடி வீட்டு சுவற்றிலிருந்து சுமார் 5 அடி இந்த லேண்ட் உயரம் 5 அடி அல்லது 7 அடி உயரத்தில் வைத்து இங்கே இருந்து இங்கே தூண் செல்லும் போது இது வடக்கு எல்லை வளர்ச்சி தான். இங்கே காலியிடம் இருக்கிறது, ஈசான்யத்தில் காலியிடம் இருக்கிறது. நட்ட நடுவில் ஏறி மாடிக்கு செல்லும் போது இது சரி என்று சாதிக்கிறார்கள். ஆனால் இந்த படியானது வடக்கு வளர்ச்சி, அதுவும் இல்லாமல் வடக்கு சுமை, கிட்டத்தட்ட ஈசான்ய சுமை என்று சொல்வார்கள், அதுபோலத்தான் இதுபோல அமைந்துள்ள படி இருக்கும் வீடுகளில் கண்டிப்பாக அவ்வளவு சிறப்பாக இல்லை. இதே போல இந்த படி அமைப்பை சரி செய்ய வேண்டி இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாகும். இப்போது இங்கே இருக்கும் இந்த காலி இடத்தை பூர்த்தி செய்து விடுகிறோம் என்று வையுங்கள். பாத்ரூமோ வேறு ஸ்டோர் ரூம் அமைப்போ இப்படி நேராக கொண்டு வந்து இதோடு சேர்த்தினாலும் இந்த இடம் பூர்த்தி ஆகிவிடுகிறது. ஆனால் இங்கிருந்து மேலே இருக்கும்போது மாடிப்படியின் கைப்பிடி சுவர் இங்கிருந்து சுமார் 36 அடிகள் தொடர்பு கொண்டு அங்கிருந்து நேராக வந்து இப்படி திரும்பி இதிலிருந்து கீழே வந்து மாடிப்படியில் கைப்பிடி சுவரை அமைப்பார். அப்போது இந்த மாடி தளத்திற்கு வடக்கு வாயவிய வளர்ச்சி ஏற்படும். அதுவும் தவறு. அவ்வாறெல்லாம் இல்லாமல் இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நாம் விட்டுலாம். இந்த படி அமைப்பை கண்டிப்பாக தவிர்த்துவிட்டு எங்கே அமைக்க வேண்டும் என்றால் மொத்தமான வாயாவியத்தில் தான் படி அமைப்பு வர வேண்டும். எக்காரணம் கொண்டும் மாறுதல் வரக்கூடாது. இது போலவே தான் வர வேண்டும். இப்போது வாயாவிய வளர்ச்சி சரி, ஆனால் அதற்கு நேரில் தூண் வைத்து இங்கே ஒற்றைப்படையில் வரக்கூடாது என்பதற்காக இரண்டு தூண்கள் காண்பிக்கப்படுகிறது. ஆனால் இரண்டு தூண்களும் ஈசான்ய பாகத்தில் வருவது கூட சுமை என்று சொல்வார்கள். ஆக இங்கே ஒரு தூண் வைக்கலாம், சமீபத்தில் ஒரு தூண் வரும்படி தனியாக தரும்படி செய்யலாம், அது நமது விருப்பம். இவ்வாறு அமைத்து இதற்கு நேர் சன்சைடு எனப்படும் பால்கனி அமைப்பு கொண்டு வர வேண்டும். இப்போது கட்டிடமானது செவ்வக வடி இழந்துவிடும். படி அமைப்பு இங்கே ஏறி இதில் திரும்பி இந்த பால்கனி அமைப்பின் வழியாக வந்து உச்சத்தில் நுழைகின்றோம். இப்போது இந்த மாடிப்படிக்கு இந்த வீட்டின் மாடியில் கைப்பிடி சுவர் கட்டும்போது இந்த கைப்பிடி சுவரானது வாயாவியத்தில் குறைந்து ஈசான்ய பாகத்தில் வளர்ந்து செல்லும். அது நல்ல அமைப்பு. இதே போலத்தான் கிழக்கு பாகத்திலும் நடுப்பாகத்தில் கண்டிப்பாக படி அமைப்பு வரக்கூடாது. இதுபோல இது அக்னி வளர்ச்சி, இது அக்னி வளர்ச்சியை தரும். அதே போல காலி இடங்களிலும் அக்னியில் காலி இடமிருந்து கிழக்கு சுமையாகும். ஆகவே எக்காரணம் கொண்டும் வடக்கு பாகம், கிழக்கு பாகம், ஈசான்ய பாகம் இந்த இடங்களில் கண்டிப்பாக வெளிப்படியாகட்டும் வீட்டிற்கு உள்படியாகட்டும் வரவே கூடாது. ஆக படிகள் எங்கெங்கே அமையலாம் என்பது பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போன்ற ஆகாத இடங்களில் நீங்கள் படி அமைப்பை கொடுப்பதை தவிர்த்து சிறந்த முறையில் வீடுகளை அமையுங்கள். நன்றி.